ஹலோ ஆல், நம்ம எல்லாத்துக்குமே க்ளோயிங் ஸ்கின் வேணும், கரும்புள்ளிகள்லாம் இல்லாம பிக்மெண்டேஷன்லாம் இல்லாம ரொம்ப அழகான ஸ்கின் வேணும் அப்படின்னு நம்மலாம் நினைக்கிறோம். அதுக்காக நிறைய பணம் செலவு பண்ணி நிறைய க்ரீம்லாம் வாங்கி தடவுறோம். ஆனா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? நம்மளோட சருமத்தோட அழகு நம்ம தடவுற க்ரீம்ல இல்ல, நம்ம சாப்பிடுற உணவுல தான் இருக்கு. ஸ்கின்னுக்கு விட்டமின் சினாலே நம்ம எல்லாம் சீரம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். விட்டமின் சியை சருமத்துல தடவுறதை விட அது நிறைந்த காய்கறிகள், பழங்கள் எல்லாம் நம்ம உணவா எடுத்துக்கும் போது அது பல மடங்கு அதிக பலனை தருது. இந்த வீடியோல அதை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்கின்ல கொலாஜன் ஒரு புரோட்டீன் இருக்கு. அதுதான் நம்ம ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு முக்கிய காரணம். இந்த கொலாஜன் நம்ம ஸ்கின்ல கரெக்டா உற்பத்தி ஆகணும்னா அதுக்கு விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் ரொம்ப அவசியம். நீங்க விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் சாப்பிடும்போது அது செரிமானம் ஆகி நம்ம ரத்தத்துல கலக்குது. ரத்தத்துல இருந்து நம்ம ஸ்கின்க்கு போய் ஸ்கின்ல ஒவ்வொரு லேயரா அது பரவி நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு ஷைனை கொடுக்குது. டேமேஜ் ஆன செல்லை ரிப்பேர் பண்ணுது, புதிய செல் வரவழைக்குது, சன் எக்ஸ்போஷர்னால வர டேமேஜ் எல்லாம் சரி பண்ணுது. சமீபத்துல ஒரு ஆராய்ச்சியில தினமும் 2 கிவி பழங்களை சாப்பிட்டு வந்தவங்களோட ஸ்கின்னு மற்றவங்களை விட அதிக ஆரோக்கியமா நல்ல பளபளப்பா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இங்க ஏன் கிவி பழம்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிவி பழங்கள்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. கிவி பழம் தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, நம்ம ஊர்ல நமக்கு அதிகமா கிடைக்கிற நெல்லிக்காய், கொய்யாப்பழம், ஆரஞ்சு, லெமன் இது போன்ற விட்டமின் சி அதிகம் இருக்கிற பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, விட்டமின் சி அதிகமா எடுத்துக்கணுங்கிறவங்க காய்கறிகளை அதிக நேரம் வேக வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா விட்டமின் சி ஒரு ஹீட் சென்சிட்டிவ் விட்டமின். அதிக நேரம் கொதிக்க வைக்கும் போது விட்டமின் சி வீணா போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் விட்டமின் சி அதிகம் இருக்கிற பழங்களை நம்ம அப்படியே சாப்பிடுறது நல்லது. ஸ்மோக் பண்றவங்களுக்கும் அவங்க உடம்புல விட்டமின் சி லெவல் சீக்கிரமா குறைஞ்சிரும். அவங்களோட ஸ்கின்னும் சீக்கிரமா வயசான மாதிரி ஆயிடும். இன்னைக்கு டேக்அவே என்னன்னா, உங்க ஸ்கின் கேர் ரொட்டீனுக்காக நீங்க செலவு பண்ற பணத்துல பாதி பணத்தை விட்டமின் சி ரிச் ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கு செலவு பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, மேக்கப் போட்டு உங்க முகத்தை அழகாக்குறதை விட ஆரோக்கியமான உணவால உள்ளிருந்து வர அழகுதான் நிலையானது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட favourite vitamin C rich fruit என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.